Hi friends, welcome back to our channel tailor stitch media. So என்னடா 4 நாள் 5 நாள் வீடியோவே காணலை அப்படின்னு நினைப்பீங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், முன்னாடி வீடியோ பார்த்தேன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு விஷயமா நான் 3 நாள் வந்து வெளியில் போக வேண்டிய சூழ்நிலை, அப்புறமா சர்ச்சில் ஒரு ஃபங்க்ஷன், இந்த மாதிரி 4 டேஸ் 5 டேஸ். அதனால் நான் டெய்லரிங் ஒரு ப்ளவுஸ் கூட தைக்கவும் இல்லை, ஸ்டிச் பண்ணவும் இல்லை. ஸோ டெய்லரிங் ரூம் பக்கமே போகல அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து வந்த கையோட ஒரு நாள் ஃபுல்லாகவே வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் வந்து பண்ணியிருக்கிறேன். சரியா? ஸோ இன்றைக்கான வீடியோவில் வந்து பெருசாக உங்களுக்கு டெய்லரிங் ரிலேட்டடாக கிடைக்குமா அப்படின்றது எனக்கு தெரியலை. கொஞ்சம் நம்ம டெய்லரிங் ரூமுக்கு கொஞ்சம் டெக்கரேஷன் திங்ஸ் வந்து வாங்கியிருக்கிறேன். அது என்னென்ன மாதிரியான திங்ஸ் அப்படின்றத நான் காட்டுறேன். அதுக்கப்புறமா ஒரு கஸ்டமர் வந்து கொரியர் போட்டு விட்டுருந்தாங்க, அந்த ப்ளவுஸையும் நான் காட்டியிருக்கிறேன். அந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பிக்சர் அனுப்பி அதில் வந்து இந்த கரெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமாக இந்த ஆம்ஹோல் சைடு, ஆம்ஹோல் ரவுண்டு பெருசாக இருந்துச்சு, அப்புறமா அப்பர் செஸ்ட் வந்து பெருசாக இருந்துச்சு. அதெல்லாம் நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது தேவைப்படுறவங்க இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்கு போகலாம். அண்ட் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்மளோட ஆன்லைன் கிளாஸஸ் பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் மேலே இருக்குது.
முதல்ல வாங்கினது பார்த்திங்கன்னா இந்த வால்பேப்பர். அந்த வால்பேப்பர் தான் இந்த டேபிளை நான் வந்து ஒட்டியிருக்கிறேன். இந்த வால்பேப்பரில் ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது. இது வந்து நல்லா பிரைட் ஒயிட் கலரில் இருக்குது. அதுக்கப்புறமா இந்த பிரிக்ஸ், அதாவது செங்கலோட அமைப்பில் இருக்கிறதுனால ஏதாவது நம்ம ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறோட ரொம்பவே லுக்காக ரிச்சாக தெரியுது. ஸோ நான் இந்த டேபிளை போட்டுனது போக மீதி எனக்கு வந்து இவ்வளோ இருக்குது, இன்னொரு லேயர் வந்து இருக்குது, இந்த அளவுக்கு இருக்குது. சரியா? இந்த டேபிளுக்கு ஒட்டினது போக இந்த அளவுக்கு இருக்குது. பட் இதில் இருக்கக்கூடிய மைனஸ் என்ன தெரியுமா? பாருங்கள், இது வந்து என்னென்னா சாஃப்டாக இருக்கிறதுனால நம்ம இது வந்து பெண்ணோ இல்லை ஏதோ ஒன்று சிசரோ வந்து லைட்டாக பட்டுடுச்சு அப்படின்னாலும் அந்த இடத்துல உள்ளதே வந்து அப்படியே ரிமூவ் ஆகி வந்துடுது. இதெல்லாம் இந்த மாதிரி ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்கிறது எல்லாமே பென்னு, அப்புறமா சிசர் பட்டு இந்த மாதிரி ஆகிடுச்சு. நான் இதை ஒட்டி ஒரு 4 டேஸ் 5 டேஸ் 4 டேஸ் தான் ஆகுது. ஸோ அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஆகிடுச்சு. பட் இதை நானும் நல்லா கூட யூஸ் பண்ணலை. ஸோ அதனால் இதில் ஒரு மைனஸ்னால் இது ஒரு பெரிய மைனஸ். பார்க்க நல்லா இருக்குது, ஆனால் இதோட லைஃப்லாம் ரொம்ப நாளைக்கு வராது, அவ்வளோதான். ஓகே, இது ஃபஸ்ட்டு. ஸோ ரெண்டாவது என்னென்னா ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர். இதில் வந்து நிறைய இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 12 செட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். 9ஓ 12 இருந்துச்சு. ஸோ என்ன எத்தனை சரியாக நினைவு இல்லை. இதை வந்து நம்ம ஒரு ரூம் ஃபுல்லாக அந்த ஒரு செவர் ஃபுல்லாக போடுறதா நல்லா கிராண்ட் கொடுக்கும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். பட் அப்படி போடுறேனா இல்லை வேறு ஏதாவது பிளான் சேஞ்ச் பண்ணுறதான்னு தெரியலை. ஆக்சுவலாக நான் வந்து நம்மளோட டெய்லரிங் எப்போதும் இருக்க அந்த ரூமுக்கும் ப்ளஸ் நான் இப்போ வீடியோ எடுத்துருக்கிறேன் இந்த ரூமை தான் வந்து டெக்கரேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். ஏன்னா அதுதான் வந்து நம்ம எப்போதுமே ஸ்பெண்ட் பண்ணுற டைம், அதனால. சரியா? அண்ட் இந்த இது வந்து என்னென்னா ஃபிஷ் பவுல். ஃபிஷ் பவுல் வந்து இது வந்து செவுத்துல மாட்டுறது. நார்மலாக இது வந்து கீழே வைக்கிறது கிடையாது. கீழே வச்சது வந்து நம்மளால் மெயின்டைன் மீன்ஸ் கிட்ஸ் இருக்க வீட்டில் கண்டிப்பாக அதை வந்து பாதுகாக்க முடியாது. அதனால் நான் இந்த மாதிரி வாலில் மாட்டுற மாதிரி குட்டியாக வந்து வாங்கிட்டேன். ஏன்னா ரொம்ப பெருசாக வச்சாலும் அதுக்கு நம்ம ஆக்சல் ஸ்ட்ரிங் எல்லாம் கொடுக்கணும்.
இதில் அப்படி இல்லை. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நான் ஃபிஷ் டேங்க் வந்து வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால் வந்து ஃபஸ்ட் டைமாக இதை வாங்கியிருக்கேன். இது எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கூட இனிமேல் தான் வந்து பார்க்கணும். அண்ட் இந்த மாதிரி நீங்கள் யாராவது வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஏதாவது ப்ளஸ் நெகட்டிவ் இருக்குல்ல, அதை தயவுசெய்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் எந்த மாதிரியான ஃபிஷ் வெரைட்டி வந்து இதில் வளர்க்கலாம் அப்படின்றதையும் சொல்லுங்கள், சரியா? அண்ட் எத்தனை ஃபிஷ் வந்து இதில் போடலாம் அப்படின்றத சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சது வந்து ஒரு 3 to 4 தான் வளர்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப சின்னதாக தானே இருக்குது, ஸ்பேஸ் வேணும்ல, அதுக்காக. ஸோ இது வந்து இந்த இதில் ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம இதை இப்படியே செவுத்துல மாட்டி வச்சிட்டோம்னா நீட்டாக இருந்துக்கும், பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும். ஸோ அதனால் இது வாங்கினேன். இதோட ரேட்டெல்லாம் எனக்கு எக்ஸாக்டாக வந்து இப்போ நான் மறந்துட்டேன் எல்லாமே. ஆனால் 300 ரூபாய்க்கு கீழே தான் இருக்கும், அதுக்கு அதிகமாக கண்டிப்பாக இருக்காது. இந்த கிளாஸ் மட்டும் கொஞ்சம் ரேட் அதிகம்னு நினைக்கிறேன். அது வந்து 350 ரூபா அந்த மாதிரி வந்துச்சு நினைக்கிறேன். மற்றது எல்லாமே இதெல்லாம் 250. ஸோ இதெல்லாம் வந்து 300க்கு உள்ளே தான் வந்துருச்சு. அதுக்கப்புறமா இது வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் தான், ரியல்லாம் கிடையாது. பாருங்கள், இது நல்லா வெயிட்டாக இருக்குது. இந்த 3 லேயர் மாதிரி கொடுத்துருக்காங்களே, நல்லா வெயிட்டாக இருக்குது. உள்ளே வந்து இந்த மாதிரி ஒயிட் சிமெண்ட்னு நினைக்கிறேன், ஏதோ ஒன்று வச்சு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒயிட் சிமெண்ட் மாதிரி தான் தெரியுது. ஸோ அந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வந்து இதுலேருந்து கனெக்ட் ஆகிற மாதிரி அப்படியே அழகாக கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. வீடியோஸ்லாம் எடுக்கும்பொழுது இப்படி நம்ம டேபிளில் வச்சோம்னா நல்லாயிருக்கு. அண்ட் இது டேபிளில் வைக்கிறதுக்கு தானா அப்படின்றத நான் இன்னும் முடிவு பண்ணலை, பார்க்கலாம். ஆக்சுவலாக இது வந்து செவுத்துல வந்து இப்படி ஹேங்கிங் பண்ணுற மாதிரி தான் நம்ம அந்த மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கிறேன். அது எந்த சைடு வைக்க போகிறேன், ஒரு இடத்துல நம்ம ஆனால் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா திருப்பி வேறு ஏதாவது இடத்துக்கு தேவைப்படுதுன்னா நம்ம சேஞ்ச் பண்ணுறதுக்கு முடியாது. ஆனால் ஃபிக்ஸ் பண்ணி வச்சா அப்படியே கீழே வந்து இந்த எம்சில் இருக்குது பார்த்தீங்களா, அதை வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து நின்றுக்கும். ஏன்னா கீழே இழுத்துட்டு வராது. சப்போஸ் சின்ன பிள்ளைக்கு போய் இப்படி இருந்துச்சுன்னா இப்படி சரிஞ்சு விழுந்துடக்கூடாது. ஆக்சுவலாக அது வெயிட்டாக தான் இருக்குது, இருந்தாலும் வந்து அது சரிஞ்சு விழாமல் இருக்கிறதுக்காக நம்ம கீழே வந்து ஒரு எம்சில் போட்டு இப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அது கண்டிப்பாக வரவே வராது. ஸோ அதுக்காக அப்படி பிளான் பண்ணியிருக்கிறேன். பட் ஏதாவது ஒரு பர்மனெண்ட்டாக ஒரு இடத்துக்கு கொடுக்கணும். பார்ப்போம் என்ன பிளான் பண்ணுறேன்னு. இது வந்து இந்த மிரர் வந்து பயங்கர வெயிட்டு. இது வந்து நான் ஆன்லைனில் வாங்கலை, ஆஃப்லைனில் தான் வாங்கினேன். இது வந்து நான் ரீசெண்டாக இப்போ கன்னியாகுமரி போயிருந்தேன். ஸோ அங்கே வாங்கின மிரர் தான் இது. 150 ருபீஸ் தான். 150 ருபீஸ்க்கு இது ரியலி ரொம்ப ஒர்த்து தான். மிரர் பார்க்க சின்னது தான், ஆனால் இதில் இந்த ஒர்க் வந்து ரொம்பவே வந்து ஒரு ரிச் லுக் கொடுக்கும். அதனால் நான் இதை வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆக்சுவலாக இது வாங்கவா வேண்டாமா அப்படின்ற ஒரு பிளானிங்கில் இருந்தேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பெரிய மிரர் இப்போ தான் 3க்கு 2 சைஸில் வந்து வாங்கி பண்ணியிருந்தோம். திருப்பி இது ஏன் வேஸ்ட்டாக அப்படின்ற மாதிரி தான் நினச்சேன். இருந்தாலும் நம்மளோட தையல் ரூமில் மாட்டிக்கலாம் அப்படின்றதுக்காக வாங்கினேன். ஜஸ்ட் ஒரு லுக்குக்கு தானே அப்படின்றதுக்காக வாங்கியிருந்தேன். 150 ருபீஸ்க்கு ரியலி ரொம்ப ஒர்த்து. கன்னியாகுமரி போனீங்கன்னா இந்த மாதிரி நிறைய கிடைக்கும். ஸோ வாங்குறதுக்கு மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க, நல்லா ஒர்த்து, கிராண்ட் லுக்காக இருக்கும். அடுத்ததாக இந்த கிளாக் ஒன்று வாங்கியிருந்தேன். இந்த கிளாக் பார்த்தீங்கன்னா நான் போட்டது ஆக்சுவலாக ஒரு கோல்டன் கலர் தான் போட்டிருந்தேன். ஆனால் ரிசீவ் ஆனது இந்த மாதிரி ஒரு கலரில் ரிசீவ் ஆகிருக்கு. மறுபடியும் இது ரிட்டர்ன் போட்டு வாங்குற அளவுக்கு எனக்கு பொறுமை கிடையாது. அதனால் இது இருக்கட்டும், இதே கலர் தான் இருக்கட்டும்னு வச்சுட்டேன். அண்ட் இதை வாங்கினதோடவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஆக்சுவலாக இப்படி ஆடும் இல்லையா, இப்படி நம்ம இங்கே உள்ள ஒரு செட்டப் இருக்குது. நம்ம அதில் மாட்டி விட்டுட்டோம். இந்த இதில் மாட்டி விட்டோம்னா இப்படி வந்து மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். இங்கே இங்கே மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி உள்ளது தான். பட் நான் இது வந்த கையோடவே எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இதை நான் பிச்சுட்டேன். அதனால் இப்போ மறுபடியும் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம இதில் க்ளூ போட்டு ஒட்டி வச்சிடலாம். ஸோ ஒட்டி வச்சிட்டோம்னா இந்த கிளாக்கும் வந்து நமக்கு ரெடி. இதுக்கு முன்னாடி ஒரு கிளாக் வச்சுருந்தேன். என்னமோ தெரியல, எங்கள் வீட்டுக்கும் கிளாக்குக்கும் வந்து செட் ஆகவே ஆகாது. ஸோ அதனால் இது கொஞ்சம் கிராண்ட் லுக்காக இருக்குது. இப்போல்லாம் வந்து கடிகாரம் வச்சு யாருமே வந்து மணி பார்க்குறதில்ல. ஜஸ்ட் மொபைல்லேயே வந்து பார்த்துட்டு போயிடுறோம். அதனால் கடிகாரம் பெருசாக தேவைப்படாது. ஸோ இருந்தாலும் வீட்டுக்கு வேறு யாராவது வராங்க, இல்லை நம்ம கிளாஸ்க்கே பிள்ளைங்க வராங்கன்னா அவங்க டைம் ஷெட்யூல் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்கு, கட்டிங் போடுறதுக்கு வந்து இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுனால ஒரு கிளாக் வந்து ஆர்டர் பண்ணேன். அவ்வளோதான். ஓகே, ஸோ இது தவிர்த்து இன்னும் கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்கினேன். அது வந்து தேவையில்லாதது, அதாவது டெக்கரேஷனுக்கு தேவையில்லாத ஐட்டங்கள்ஸ் தான் வாங்கினேன். அது பர்சனலாக யூடியூப்ஸ்க்கு வீடியோ எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி கொஞ்சம் ஐட்டங்கள்ஸ் தான் வாங்கினேன். டெக்கரேஷன் அப்படிங்கும்பொழுது இந்த ஐட்டம்ஸ் தான் வாங்கினேன். ஸோ அவ்வளோதான். இதில் எது பிடிச்சிருக்கு அப்படின்னு, எதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத சொல்லுங்கள். அண்ட் இதோட லிங்க்லாம் கேட்பீங்க. லிங்க் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், மீஷோவில் போய் சர்ச் பண்ணுங்கள். தயவு செய்து சர்ச் பண்ணுங்கள். எனக்கு ஒவ்வொன்றா வந்து லிங்க் வந்து ஆட் பண்ணுற அளவுக்கு எனக்கு பொறுமை கிடையாது. வால் ஃபிஷ் டேங்க் வந்து சர்ச் பண்ணுங்கள். ஆர்டிஃபிஷியல் ஹேங்கிங் ஃப்ளவர்ஸ் ஹேங்கிங் சொல்லி சர்ச் பண்ணுங்கள். இதுக்கும் அப்படிதான் ஆர்டிஃபிஷியல் ஹேங்கிங் வால் ஹேங்கிங் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணுங்கள். இது வந்து கிளாக் உங்களுக்கு தெரியும். அண்ட் இவ்வளோதான். இதை நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய வரும். ரேட்டு நிறைய டிஃப்ரென்ஸில் வரும். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். ஓகேவா?
கீழே வைக்கிற மாதிரி ஏன் நம்ம ஃபிஷ் டேங்க் வைக்கலை அப்படின்னு சொல்லியிருந்தேன். கிட்ஸ் இருக்க வீட்டில் கண்டிப்பாக அதை மெயின்டைன் பண்ண முடியாதுன்னு. ஆக்சுவலாக இந்த வால் ஹேங்கிங் வாங்கி சும்மா இந்த மாதிரி இன்னும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணலை, சும்மா இந்த இடத்துல தான் வச்சுருக்கிறேன். அதுக்குள்ளே பாருங்கள் தர்ஷிக் என்ன பண்ணுறான்னு.
என்னம்மா என்னம்மா ம் என்னம்மா என்னம்மா ம் ஹே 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 என்னம்மா வேணும்? அதுவம்மா, அது எதுக்குமா? ஆ என்னம்மா எதுமா வேணும்? 10 நிமிஷத்துல நொறுக்கி சில்லி சில்லியாக கையில தந்துடுறியா தம்பி? அதுவாம்மா, அது எடுக்கக்கூடாதுல்ல பாத்தியா? எதுமா வேணும்? இதுக்கு தாம்மா நான் கீழே வைக்கிற ஃபிஷ் டேங்கு நான் வாங்கலை. சசிக்கு என்னம்மா அது வேணுமாம்மா? என்ன என்ன ஆ? நீ எந்திரிச்சு அங்கே இருக்கிறது எப்படி பார்த்த தர்ஷிக்கு? ஏலே ஆ சரி சரி, எடுப்போண்ணே, வேற எடுப்போண்ணே. எதுமா அதுவாம்மா? தியா வீடியோ எடுக்காமல சித்தியா அமைதியா இருந்தேன். அப்புறம் இது வந்து இங்கே இப்போதைக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது. அப்புறமா இது வந்து இங்கே மேலேருந்து ஹேங் ஆகுற மாதிரி இப்போதைக்கு இங்கே தான் நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இது கண்டிப்பாக இந்த இடத்துல இருக்காது, இடம் மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஜஸ்ட் இப்போதைக்கு நான் இதை இங்கே மாட்டி வச்சுருக்கிறேன், அவ்வளோதான். பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு. என்னாச்சு அமைதியாயிட்ட? வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சு ரொம்ப பொறுப்பான பிள்ளையாயிட்டியோ? ஏப்பா அமைதின்னு உச்சக்கட்டத்தில் இருக்காவள தர்ஷிக்கு. இவரு எவ்வளோ அமைதியாக இருக்கா பாரு. ஐ அதுவா? ஆ சரி, எடுத்தாரேண்ணே, வீடியோ கட் பண்ணிட்டு எடுத்தாரேன்.
நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு 2 ப்ளவுஸ் மட்டும் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு எங்கே ஸ்டிச் பண்ணாலுமே ஃபிட்டிங் வந்து சரியாகவே இல்லை அப்படின்னு நம்மக்கிட்ட இப்போ ஃபைனலாக கொரியர் போட்டு விட்டுருக்காங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத பாருங்கள். அவங்களோட ப்ளவுஸ் போட்டுட்டு ஃபிட்டிங்கை வந்து அனுப்பிச்சி விட சொல்லியிருந்தேன். ஆம் ஹோல் லூஸாக இருந்துச்சு, அப்பர் செஸ்ட் லூஸாக இருந்துச்சு. அவங்க அனுப்பிச்ச ஃபோட்டோவில் அது மட்டும்தான் என்னால் பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா அவங்க பேக் சைடு அந்த மாதிரிலாம் ஃபோட்டோ அனுப்பலை. ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து லைட்டாக ஷோல்டர் இறங்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை நம்ம கரெக்ஷன் பண்ணி தான் இந்த ட்ரெஸ்ஸை வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ அளவு ப்ளவுஸு இதுதான், சரியா? நார்மலாக 2 ப்ளைன் ப்ளவுஸ் தான் கொடுத்துருந்தாங்க ட்ரையலுக்காக. ஸோ அதை தான் நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நான் ஆஸ் யூஷுவலாக வந்து ஸ்லீவ் தான் வந்து கட் பண்ணி எடுக்கிறேன். ஸ்லீவுக்கு வந்து 2 ப்ளவுஸுமே ஒன்றாவே போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போது அவங்களோட ப்ளவுஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத ஜஸ்ட் நான் அப்போ தான் பார்த்துட்ருக்குறேன். ஏதாவது கரெக்ஷன் இருக்குதா, இல்லை அவங்க வேறு ஏதாவது ஆல்ட்ரேஷன் சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்றத நம்ம தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து கட்டிங் போட வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதில் நார்மலாக போடுற கட்டிங்கில் இருந்து ஸ்லீவுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த ஆம்ஹோல் மட்டும் லூஸாக இருந்துச்சு, சரியா? அந்த ஆம்ஹோல் அந்த நுனி கையை விட்டுட்டு மீதி அந்த சைடு ஃபுல்லாகவே லூஸாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம கட்டிங்லேயும் அதை சரி பண்ணணும், ஸ்டிச்சிங்லேயும் சரி பண்ணணும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் நம்ம எப்போதும் நார்மலாக எப்படி மார்க் பண்ணுவோமோ அதே மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். ஆம்ஹோல் ரவுண்ட் மட்டும் வெட்டும் பொழுது ஒரு 1/4 இன்ச் அளவு மட்டும் நான் குறைச்சிக்கிறேன். ஏன்னா ஒரேடியாக நம்ம அரை இன்ச் அளவு குறைச்சிட்டோம் அப்படின்னா ஒரு சைடு அரை இன்ச்னா 2 சைடு சேர்த்து 1 இன்ச்சு. அப்போது 1 இன்ச் அளவுக்கு குறைஞ்சதுன்னா கை ரொம்ப டைட் ஆயிரும். அதனால் ஒரு சைடு 1/4 இன்ச்சுனா இன்னொரு சைடு சேர்த்து 1/4 இன்ச்சுனா அரை இன்ச் அளவுக்கு தான் அந்த ரவுண்டு வந்து கம்மியாகும். நமக்கு இருக்கக்கூடிய அந்த லூஸ் பொறுத்துட்டு நம்ம அந்த இடத்த வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், சரியா?
ஸ்லீவ் அவ்வளோதான், கட் பண்ணி எடுத்துட்டேன். ஆம் ஹோல் ரவுண்ட் மட்டும் ஒரு 1/4 இன்ச்சு கம்மியாக வச்சு நான் பண்ணியிருக்கிறேன், அவ்வளோதான். இதில் வேறு எந்த டிஃப்ரென்ஸுமே நான் பண்ணலை. உள்வளைவு மட்டும் நார்மலாக நம்ம எப்போது எப்படி எடுப்போமோ அதே மாதிரி தான். ஏன்னா அந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா உள்வளைவெல்லாம் எந்த டிஃப்ரென்ஸும் வரலை. அந்த ஷோல்டர் சைடு மட்டும் உள்ளே ஏறி இருந்துச்சு. அதையும் நான் எப்படி ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன்றதை சொல்கிறேன். இப்போ பேக்குமே வந்து மார்க் பண்ணிட்டேன். அதில் என்ன ஆல்ட்ரேஷன் பண்ணினேன் அப்படின்றத சொல்கிறேன். பேக் ஸ்லீவில் நம்ம ஆம்ஹோலோட அளவு குறைச்சோன்னா பேக்லேயுமே நம்ம ஆம்ஹோலோட அளவு குறைக்கணும்ல, அதனால அந்த ஆம்ஹோல் ரவுண்டை வந்து பேக்கில் வந்து குறைச்சி மார்க் பண்ணியிருக்கிறேன், அவ்வளோதான். வேறு எந்த டிஃப்ரென்ஸும் அதுலேயுமே நான் பண்ணலை. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நிறைய பேர் வந்து எனக்கு கிளாஸ்க்கு என்கொயரி கேட்கும் பொழுது கேட்குற ஒரே கொஸ்டின், பேபி வச்சுருக்கேன் சிஸ்டர், எப்படி நான் வந்து பண்ணுறது அப்படின்னு. நம்மளோட குழந்தைங்க கையில் தான் அதில் இருக்குது. சில நேரங்களில் நம்மளை வந்து ஃப்ரீயாக விட்டுருவாங்க, சில நேரங்களில் அப்படி இல்லை, வச்சு செஞ்சுருவாங்க. அரை மணி நேரம் செய்கிற வேலையை 2 மணி நேரமாக செய்வோம். எப்போ நான் இப்போல்லாம் வீடியோ எடுக்க உட்காந்தாலே தர்ஷிக்கு வந்து அட்டண்டன்ஸ் கண்டிப்பாக போட்டுடுறான். கேமரா வியூ வந்து சைடு வியூவாக இருக்கிறதுனால சிஸ்டருக்கும் தர்ஷிக்கும் ரொம்ப பக்கத்தில் இருக்க மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். அப்படியெல்லாம் கிடையாது. ஸோ கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு தான் இருக்கும். அதாவது மேலே டாப்பில் வியூவில் நம்ம பார்த்தோன்னா தர்ஷிக்கை வந்து ரொம்ப பத்திரமா கவனிச்சிட்டே தான் வந்து கட் பண்ணி எடுப்பேன். நான் ஸ்பீட் மூடில் வச்சுருக்கிறதுனால நான் ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், அப்படியெல்லாம் கிடையாது.
என்ன பண்ண?
தர்ஷிக்கு ரொம்ப கவனமாக பார்த்துட்டே தான் ஒர்க் பண்ணேன்.
பண்ணு. என்ன பண்ண இப்போ? தர்ஷி இங்கே பாரு, பண்ணுமா? ஏய் அடி.
Okay, come to the cutting. So இப்போ நான் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து கிராஸ் தான் அவங்க ப்ளவுஸில் போட்டிருந்தாங்க, அதனால் ஃப்ரண்ட் வந்து கிராஸ் வச்சு கட் பண்ணலாம். பேக் வந்து என்ன அளவாக நம்ம வச்சு கட் பண்ணோமோ அதே மாதிரியே வச்சு கட் பண்ணிடுறேன். சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் மட்டும் பண்ணுறேன். ஸோ இங்கேருந்து ஃப்ரண்ட் நெக் வந்து எவ்வளோ இருக்குன்றதை மென்ஷன் பண்ணி இங்கே வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மேலாக ஷோல்டர் பிடிக்க ஒரு 1/2 இன்ச் வந்து விட்டுருக்குறேன். விட்டுட்டு 1/2 இன்ச் அளவுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ரொம்ப டீட்டெயில்டான கட்டிங் அப்படியெல்லாம் கிடையாது. டீட்டெயில்டான கட்டிங் வந்து நான் ஆல்ரெடி நம்ம சேனல் நிறைய போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஓவராலாக அந்த கரெக்ஷனை மட்டும் நம்ம எப்படி பண்ணலான்றதை பார்க்க போகிறோம், அவ்வளோதான். சரியா? நெக்கை வந்து நான் செக் பண்ணிக்கிறேன். நெக் வந்து நம்ம மார்க் பண்ணதும் அந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிறதும் சேமாக இருக்கிறான்றதை நம்ம செக் பண்ணிக்கலாம். நம்ம அதை முடிச்சிட்டோம்னா அப்படியே கீழே, அதாவது வி பட்டி ஹூக் பட்டி சைடுக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். அந்த ஹைட் எவ்வளோ இருக்கோ அதில் வந்து நம்ம ஸ்டிச்சிங்க்கு தேவையான அளவு விட்டுக்கிறேன். அப்புறமா சைடில் எவ்வளோ தேவையோ அந்த மெஷர்மெண்ட்டை கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்டிச்சிங்க்கு தேவையான அளவை விட்டுக்கிறேன். அப்புறமா டாட்டோட லென்த்து மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்டிச்சிங்க்கு தேவையான அளவை விட்டுக்கிறேன். ஸோ மெயின் டாட் லென்த் எங்கே இருக்கோ அதுக்கு நேராக இந்த மாதிரி நான் லைன் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு ஸோ மெயின் டாட் வந்து நமக்கு கேப் எவ்வளோ இருக்குன்றதை பார்க்கணும். ஹூக் பட்டியிலேருந்து மெயின் டாட் வந்து எவ்வளவு அகலத்தில் இருக்குது, கேப்பில் இருக்குன்றதை பார்க்கணும். இது ரொம்ப முக்கியம். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக நமக்கு என்ன ஆகும், சைடில் வந்து விலகிடும் டாட்டு. ஸோ அதனால் அந்த மெஷர்மெண்ட்டை கரெக்டாக நம்ம மார்க் பண்ணிப்போம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ ப்ளவுஸோட டாட், அதாவது மெயின் சென்டர் பாயிண்ட் வந்து எங்கே வருதுன்றதை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். இது ரொம்ப முக்கியம். அண்ட் அதுலேருந்து டாட்டோட லைன்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேன். அண்ட் இந்த சைடில் நமக்கு எவ்வளோ தேவை அதுலேருந்து நமக்கு ஸ்டிச்சிங்க்கு 1.5 இன்ச்சு விட்டுருக்கிறேன். அந்த மெஷர்மெண்ட்லாம் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நான் உள்வளைவு கொடுத்துக்கிறேன். இந்த உள்வளைவு கொடுத்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ணணும், ஆம்ஹோலோட ரவுண்டை வந்து செக் பண்ணணும். கரெக்டாக நம்ம போட்ட வளைவில் செக் பண்ணக்கூடாது. ஏன்னா தையல் வந்து அரை இன்ச் உள்ளே தானே வரும். அதனால் அந்த அரை இன்ச்சு தையல் உள்ளே தள்ளி 7.75 வரணும். அந்த டாட்டை வந்து மைனஸ் பண்ணணும். சரியா? அந்த டாட் நம்ம பிடிப்போம் பார்த்தீங்களா, அந்த அளவை வந்து நம்ம மைனஸ் பண்ணணும். அது போக 7.75 வரணும். அது போக தையலுக்கு ஒரு 1.5 இன்ச் வரணும். அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி தான் கிராஸாக வந்து லைன் வந்து வந்திருக்கு. ஏன்னா கீழே வந்து அகலமாக நமக்கு டாட் தேவைப்படும்ல, அதனால். ஸோ அவ்வளோதான். இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம்னா ஒரு ப்ளவுஸை வந்து நம்ம கட் பண்ணும்பொழுதே தெரிஞ்சிடும் அதோட ஃபிட்டிங் வந்து எப்படி வரும், ஃபைனலாக கரெக்டாக வருமா அப்படின்றது தெரியும். அதே மாதிரி தான் இந்த ப்ளவுஸும் நமக்கு கட் பண்ணும்பொழுதே ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு ஃபீலிங் தான் இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா ஃபிட்டிங் நல்லா வரும் அப்படின்ற ஒரு திருப்தி வந்து எனக்கு இருந்துச்சு. சரியா? அண்ட் ஒரு ப்ளவுஸில் வந்து தராங்க அப்படின்னா அதை கரெக்ஷன் பண்ணி கொடுத்து அவங்களோட ஃபிட்டிங்க்கான ரிசல்ட்டு தெரிஞ்சுக்கிறதே வந்து ஒரு சந்தோஷமான விஷயந்தான். ரீசனாக நம்ம ஒரு சென்னை கஸ்டமருக்கு வந்து ஸ்டிச் பண்ணோம்ல, அவங்க ஒரு சூப்பரான அமேசிங்கான ஃபீட்பேக் வந்து கொடுத்துருந்தாங்க. நான் அதை நெக்ஸ்ட்டு வீடியோவில் வேணால் நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோவில் கண்டிப்பாக ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். நம்ம ஊருக்கு போயிட்டு வந்து இதுதான் ஃபஸ்ட்டு ப்ளவுஸாக வந்து முடித்து கொடுக்க போகிறோம். இது போக நிறைய ப்ளவுசஸ் இருக்குது, அதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா வந்து கிளியர் பண்ணுவோம். அண்ட் நடுவில் எனக்கும் வந்து ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணணும். ஸோ கன்னியாகுமரி போகும்போது எனக்கும் ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ணணும்னு சொன்னேன், ஆனால் முடியலை. பட் நான் இனிமேல் தான் அதெல்லாம் பண்ண போகிறேன். அதை கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you.